Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நீ நான் காதல் சீரியலோட இந்த வாரம் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, சக்தி வேல் இவங்க வீட்டை விட்டு போயிட்டு ஒரு ரூம் எடுத்து தங்குற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அங்கே ரூம் எடுத்து தங்குறப்ப கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ரிசப்ஷன் என்ன சொல்கிறாருன்னா, எந்த ஸ்டேட் அப்படிங்கிற மாதிரி தப்பாக பேசுகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து வேல் என்ன சொல்கிறாருன்னா, என் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு தலையை எடுத்து காமிக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இவங்க உள்ளே போயிட்டு சரி நான் குளிச்சுட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உள்ளே போயிருக்காங்க. அங்கே உள்ளே போன இடத்துல சக்தி அந்த மேலேருந்து தண்ணி ஊற்றுற மாதிரி சவரில் ஊற்றுற மாதிரி வந்தோடனே பயந்துட்டாங்க. இதை வந்து நான் எப்படி ஆஃப் பண்ணுறது தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க பக்கத்தில் போயிட்டு ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி எல்லாம் இவர் நினச்சி பார்த்துருக்காரா இல்லை நடந்துச்சான்னு தெரில. உடனே பார்த்தீங்கன்னா சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நார்மலாக வெளியே வர மாதிரி காமிச்சிட்டாங்க. ஏசி போடுங்க அப்படி, ஏசி ஆஃப் பண்ணுங்க குளிருது அப்படின்னு சொன்னோன்னே ஏசி ஆஃப் பண்ணுறதுக்கு போகிறப்ப கரெக்டாக பார்த்தீங்கன்னா இவருக்கு சாக்கடிக்கிற மாதிரி ஏறி கீழே விழுறாரு. சாக்கான சக்தி என்ன பண்ணுறாங்கன்னா பக்கத்தில் போயிட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தடுமாறிட்டு இருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரூம் பாய் போல் அவர் வந்திருக்காரு. வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, இவர் முத்தம் கொடுத்து மூச்சு காற்று கொடுத்தா பொழைச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க சொன்னே கரெக்டாக பக்கத்தில் போகிறப்ப கரெக்டாக இவருக்கு ஃபோன் ரிங் அடிச்சிருது. இவர் ரிங் ஆனது சைலண்டாக இருந்திருந்தால் நடந்து ஏதாவது கிஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இவர் ஆஃப் பண்ண ட்ரை பண்ணுறாரு. இதுக்கப்புறம் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you.